முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து வேல்மாறலை எப்படி வந்து முழுமையாக புத்தகத்தை பார்க்காம பாராயணம் பண்ணுறது, நான் அந்த மாதிரி பயன்படுத்தின முறையை, நான் புத்தகத்தை பார்க்காம நான் பா பாராயணம் பண்ணும்போது நான் எப்படி பண்ணினேன், நான் இது வந்து என் நான் என்னுடைய இதில் நான் அமைச்சிக்கிட்டேன், அதை பற்றி உங்களுக்கு ஒரு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றது தான் இந்த காணொளி. இப்படி பண்ணுறதுனால என்ன, புத்தகத்தை பார்த்தே படிச்சுட்டு போயிடலாமே அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். அப்படி பண்ணுறதுனால நிறைய பலன்கள் இருக்குது. நம்ம கண்ணை மூடி ஒரு முத்திரை போட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் இதை முடிச்சிடலாம். இப்படி படிக்கிறதுனால உங்களுடைய எண்ணங்கள் வெளியில் போகாமல் இருக்கிறத தடுக்கலாம். உங்கள் பாட்டிலே தான் உங்கள் இந்த வேல்மாறல்லே தான் உங்கள் கவனங்கள் இருக்கும். ஏன்னா நீங்கள் ஒரு பதினஞ்சுக்கு அப்புறம் பதினாறு, பதினாறுக்கு அப்புறம் பதினேழாவது பாட்டு என்ன அப்படின்றது தான் நீங்கள் யோசிப்பீங்களே தவிர வெளி எண்ணங்களை தடுக்கிறதுக்கு அதிக வாய்ப்புகள் இருக்குது. அப்படி தான் இருக்கும், வெளியில் அந்த எண்ணங்கள் போகாது. அது எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு தொகுப்பு இது. முதல்ல நம்ம என்ன பண்ணிக்கணும்னா ஒரு பதினாறு பாட்டை வந்து முதல்ல பாராயணம் பண்ணிக்கணும், மனப்பாடம் பண்ணிக்கணும். அது ஒரு சில நாட்கள்லேயே நமக்கு அது சித்தி ஆகிடும். பதினாறு பாட்டை முடித்ததுக்கப்புறம் நம்ம என்ன பண்ணிக்கணும், இந்த மாதிரி ஒரு சார்ட்டை எடுத்துக்கிட்டு அறுபத்தி நாலு பாட்டை வந்து நீங்கள் அறுபத்தி நாலு எண்ணை வந்து அப்படியே அந்த சார்ட்டில் மெஷர் பண்ணிக்கணும். அப்போ பதினாறு பாட்டு ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். அப்போ பதினேழாவது பாட்டு பதினேழா பதினேழாவது பாட்டு என்ன அப்படின்றத நீங்கள் எப்படி ப மனப்பாடமாக பாடணும் அப்படின்னா, பதினேழுக்கு அப் நேராக என்ன பாட்டு, அந்த பதினாறு பாட்டு தான் மின்னும் பின்னும் மின்னும் பின்னும் வரும். அப்போ பதினேழாவது பாட்டு, அந்த பதினாறாவது பாட்டில் என்ன பாட்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினஞ்சாவது பாட்டு வரும். பதினாறாவது பாட்டு என்ன வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாரி பதினெட்டாவது பாட்டு என்ன வரும்னு பார்த்தீங்கன்னா பதினாறாவது பாட்டு வரும். பத்தொம்போதாவது என்னன்னா பதிமூணாவது பாட்டு வரும். இருபது என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாலு வரும். அந்த எண்ணெய் வந்து இருபதாவது பாட்டுக்கு நேராக இந்த, ஏன்னா அந்த பதினாறு பாடல்களில் தான் இந்த மொத்தம் அறுபத்தி நாலு பாடல்களும் இருக்குது. இப்படி நீங்கள் ஒரு இந்த எண்ணை வந்து நம்பர்ஸை வந்து நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டீங்க. இப்போ இதுக்கு வந்து நீங்கள் ஒரு தலைப்பு கொடுத்துக்கலாம். இருபது, முப்பது, நாற்பது, ஐம்பது, அறுபது. அறுபதுக்கு மட்டும்தான் பதினாலு பாட்டு வரும். இப்போ நீங்கள் இருபதுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நாலு பாட்டு தான் வரும். ஏன்னா நீங்கள் பதினாறு பாட்டு ஆல்ரெடி இருக்குது. அப்போ முப்பதுக்கு பார்த்தீங்கன்னா பத்து பாட்டு, நாற்பதுக்கு பத்து பாட்டு, ஐம்பதுக்கு பத்து பாட்டு, அறுபதுக்கு மட்டும்தான் பதினாலு. இப்போ இந்த இந்த பாட்டோட எண்ஸ் இப்போ நான் சொல்கிறது உங்களுக்கு இன்னும் நல்லா புரியணும்னா, இப்போ வந்து அந்த நம்பர்ஸை மட்டும் நம்ம மனப்பாடமாக பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா, இப்போ இருபது தலைப்பில் வந்து பதினஞ்சு, பத பதினாறு, பதிமூணு, பதினாலு, இருபத்தொன்னில் பதினொன்று, பன்னெண்டு, இப்படியே நீங்கள் நம்பர்ஸை ஞாபகம் வச்சுக்கிட்டிங்கன்னா அந்த நம்பர்ஸ்க்கு நேராக என்ன பாட்டு பதினாறில் என்ன வருது அப்படிங்கிறத உங்களுக்கு எளிதாக விளங்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நீங்கள் வந்து இருபத்தி ரெண்டாவது பாட்டு எடுத்துங்களேன். இருபத்தி ரெண்டாவது பாட்டு எடுத்திங்கன்னா அதுக்கு நேராக வந்து நமக்கு பன்னெண்டாவது பாட்டு வரும். தனித்து வழி நடக்கும் என திடத்தும் ஒரு வளத்தும் இது புறத்தும் ஒரு அடுத்த இரவு பகல் துணையதாகும் அப்படிங்கிற அந்த பாட்டு வருது. அப்போ அப்படியே அந்த மாதிரி உங்களுக்கு எளிதாக வந்து உங்களால் அந்த பாட்டை ஞாபகம் வச்சுக்க முடியும். இப்படி நீங்கள் அப்படி உட்காந்து கண்ணை மூடி ஒரு பதினஞ்சு நிமிஷத்தில் முழுமையாக இந்த வேல்மாறலை பார்க்காம உங்களால் பாராயணம் செய்ய முடியும். இது செஞ்சு முடித்தோன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இருக்குது, ஒரு சக்தி நிலை இருக்குது. நம்ம பாட்டை வந்து பதினாறு பாட்டை மனப்பாடம் பண்ண பிறகு இந்த அறுபத்தி நாலு பாட்டை எளிதாக நம்மளால் பாராயணம் பண்ண முடியும். அப்போ இந்த பாராயணம் பண்ணும்போது நம்ம நம்ம அந்த அறுபத்தி நாலு பாடல்களையும் முழுமையாக முடித்து எல்லாத்தையும் கந்தர் அலங்கார பாடல், மயில் அலங்கார பாடல் எல்லாம் பாடினோன்னே அந்த நீங்கள் கண்ணை மூடி அப்படியே கவனிச்சிங்கன்னா உங்களுக்குள்ள ஒரு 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 சக்தி வந்து அப்படியே உள்ளே வந்து பாவிக்கிறத நீங்கள் உணர்வீங்க. இதை முடித்ததுக்கப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம உடனே கண்ணை திறந்துடக்கூடாது. இதில் சில யுத்திகளை கையாண்டிருக்காங்க மகான்கள். நல்லா கை கண்ணை நல்லா ஷேக் பண்ணிவிட்டு, நல்லா ஷேக் பண்ணும். நல்லா ஷேக் பண்ணோன்னா கொஞ்சம் லைட்டாக ஹீட்டு ஃபார்ம் ஆகும். ஷேக் பண்ணிட்டு கண்ணில் நல்லா அப்படி ஒத்திட்டு பொறுமையாக கண்ணை திறந்து உள்ளங்கையை பார்க்கணும். அப்படி பார்க்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் படித்த அந்த மந்திர சக்தி என்ன பண்ணும்னா, உங்கள் எல்லாமே இந்த க கண்கள் வழியாக வெளியில் போகும். ஆனால் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படின்லாம் சொல்லுவாங்க. அந்த கண்கள் வழியாக வெளியில் போகிற அந்த மந்திர சக்தியை திருப்பி நமக்குள்ளே ரிசீவ் பண்ணிக்கலாம். அப்படி உள்ளங்கையை பார்த்தோன்னா இது கண்ணில் பட்டு திருப்பி நமக்கே ரிசீவ் ஆகிடும். அப்படி நீங்கள் இதை பண்ணுனீங்கன்னா இதை வேல்மாறலை முழு பலனை நீங்கள் அடைய முடியும். இப்போ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, வேல்மாறலில் சாமி இப்படி அமைச்சாங்க, சாமி அப்படி அமைச்சாங்கன்னா நிறைய பேர் பேசுகிறாங்க, என்கிட்ட அதை பற்றி கேட்குறாங்க. நான் என்ன பொதுவாக சொல்லுவேன் அப்படின்னா, சாமி வந்து அவர் பேரறிவில் அமைக்கப்பட்ட ஒரு விஷயம் இது வேல்மாறல். நம்ம சிற்றறிவை வச்சுக்கிட்டு இது சாமியோடதை வந்து நம்ம ஓ இது இந்த மாதிரி இந்த இதில் இருக்குது, இந்த இந்த தன்மையில் இருக்குது, எப்படி அமைச்சாங்க அப்படி ஆனால் ஆராய்ச்சி பண்ணுறது வந்து எனக்கு அதில் உடன்பாடு கிடையாது. அதை பற்றி என்கிட்ட கேட்குறாங்க, எனக்கு அதை பற்றி தெரியாது. சாமி இதை சொல்லியிருக்காங்க, நான் படிக்கிறேன், எனக்கு பலன் கொடுக்குது, நான் படிச்சுட்டு போயிடுவேன். நான் மனப்பாடம் பண்ணுறதுக்கு எனக்கு என்ன எளிதாக இருக்கோ அந்த அமைப்பில் நான் பண்ணிக்க போகிறேன். ஏன்னா நம்ம ரிஷி மூலம் நதி மூலம் பார்க்கக்கூடாது. ஒரு ரிஷி வந்து நமக்கு சொல்கிறாருன்னா, நல்லதுக்கு சொல்கிறாருன்னா அதை ஏற்று அதை பயன்படுத்திட்டு அந்த மகான் சொன்னதை அந்த மகானுக்கு தலை வணங்கிட்டு அந்த குருவுக்கு நன்றி சொல்லிட்டு அதை முழுமையாக பாராயணம் பண்ணி நம்ம பயனடையணும். அந்த ரிஷியை வந்து எங்கே கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட குரு யார், அவங்க எப்படி கற்றுக்கிட்டாங்க, இது எப்படி அவங்க நமக்கு சொன்னாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அது நமக்கு பலனே கொடுக்காது. எதுவுமே பலன் கொடுக்கக்கூடாது. நமக்கு என்ன தேவை, நமக்கு நல்லது நடக்கணும். நல்லது நடக்குன்னா வேல்மாறல் பாராயணம் பண்ணுறோம், அதை முழுமையாக படிச்சுட்டு போயிடணும். நிறைய பேர் இதை கேட்குறாங்க, எனக்கு ஒரு ஒருத்தவங்க எந்திரம் போட்டு கொடுத்தாங்க, ஒருத்தவங்க வந்து எனக்கு ஒரு டயக்ராம் போட்டு கொடுத்தாங்கன்னு அதெல்லாம் வாட்ஸ்அப்பில் அனுப்பி கேட்குறாங்க. அது எனக்கு என்னன்னே தெரியல அதெல்லாம். ஏன்னா நாங்கள் வள்ளிமலையில் இருக்கும்போது எங்களுக்கு குருநாதர் என்ன சொல்லிக் கொடுக்குறாங்க, வேல்மாறலை இப்படி பாராயணம் பண்ணுங்கள், சாமி அமைத்த கொடுத்த முறையில் பண்ணுங்கள், முழு பலன் அடைய முடியும்னா அதை நாங்கள் பாராயணம் பண்ணுறோம், எங்களுக்கும் பலன் கிடைக்கிது. அதுக்கு மேலே வேறு என்ன இருக்கும் தேவை? ஏன் சாமி அதை சாமி இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்க அப்படிங்கிறதுக்கெலாம் நம்ம போக வேண்டாம். அது நிறைய பேர் கேட்குறாங்க, அதுக்கு நான் பதிலே அளிக்கிறது எனக்கு அதில் விருப்பம் இல்லை. ரெண்டாவது விஷயம், நதி நதி மூலம் ஏன் பார்க்கக்கூடாது? நதி இருக்குது, அது நமக்கு பலன் கொடுக்குது. தாகம் இருந்தால் தாகத்தை தீக்குது, விவசாய நிலத்துக்கு விவசாயத்துக்கு பயன்படுது. அதனோட நம்ம வந்து விட்டணும். அது எங்கேருந்து வருது, எப்படி வந்துச்சு அப்படின்னு ஆராய்ச்சிலாம் தேவையில்லை. இதை நம்ம வந்து முழுமையாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு எப்படி அப்படிங்கிறத நம்ம ஒரு யுக்தியை, நான் இந்த யுக்தியை கையாளுறேன். அப்புறம் இன்னொரு உங்கள்கிட்ட சொல்லணும், இதில் ஒரு எளிமையாக ஒரு வடிவம் எனக்கு வள்ளிமலையில் கொடுத்தாங்க. ஒரு சின்னதாக ஒரு பாக்கெட் சைஸில் இருக்கும். அதில் வந்து அறுபத்தி நாலு பாடல்லையும் அதில் முதல் வரியெல்லாம் இருக்கும், முதல் பாடலோட முதல் வார்த்தைகள் இருக்கும். அந்த அந்த பாக்கெட் சைஸில் உள்ளதை வச்சுட்டே நம்ம முழு பாராயணத்தையும் பண்ணிடலாம். அதையும் உங்களுக்கு யாருக்காவது அது தேவை அப்படின்னா எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், நான் பிடிஎஃபாக அனுப்பி வைக்கிறேன். இந்த தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம். மேலும் ஒரு நல்ல காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். முருகா சரணம். நன்றி, வணக்கம். முருகர் புகழ் ஓங்குக.